Praise Lord. இயேசுவின் நாமத்தினாலே டெய்லி மன்னான்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி உங்கள் ஒவ்வொருவரையும் நான் அன்போடு கூட வரவேற்கிறேன். இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை நாம் வாசித்து தியானிக்க போகிறோம். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமென். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சதா காலமும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று இயேசு சொன்னார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையின் பாடுகளுக்கு பிறகு மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் அவர் உயிரோடு அவர் இந்த உலகத்தில் உலாவினதையும் பலரை சந்தித்ததையும் நாம் பார்க்கிறோம். அவர் உயிர்த்தெழுந்தார். இன்றைக்கும் உயிரோடு கூட ஜீவிக்கிற ஒரு தெய்வத்தை நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மரித்தவர் அல்ல, கல்லறைக்குள் இருக்கிறவர் அல்ல, கல்லையோ மண்ணையோ மரத்தையோ அல்ல நம் வணங்குவது. ஜீவனுள்ள உயிர்த்தெழுந்த உயிரோடு கூட எழுந்த இயேசுவை நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு கிட்டத்தட்ட ஐநூறு பேருக்கு அவர் காட்சியளித்தார். அவர் கடைசியில எடுத்துக்கொள்ளப்படும் போது பரலோகத்துக்கு சீஷர்களோடு கூட பல கட்டளைகளை கொடுக்கிறார். நீங்க புறப்பட்டு போய் பிதா குமாரன் பரிசுத்தாவியாக திரியேக நாமத்தினால ஞானஸ்தானம் கொடுங்க, சகல சிருஷ்டிக்கும் என்னுடைய சுவிசேஷத்தை அறிவிங்க, சீஷராக்குங்க என்கிறதெல்லாம் சீஷர்களோடு கர்த்தர் பிரத்யேகமாக விசேஷமாய் பேசி அவர்களுக்கு கட்டளை இடுகிறார். அதன் பிறகு கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் நான் சொன்ன உபதேசத்தை நீங்க உபதேசித்து கை கொண்டு உபதேசிக்கும் பொழுது உலகத்தின் முடிவு பரியந்தமும் எல்லா நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்பதாக இயேசு சொன்னார். இன்றைக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கும் அதே தான் சொல்லுகிறார். தேவனுடைய உபதேசத்துல கர்த்தருடைய வசனத்தின்படியாய் நீங்க வாழ்ந்து வசனத்தை நேசித்து கர்த்தருக்குள்ளாய் நிலைத்திருக்கும் பொழுது நீங்களும் நானும் தனிமையானவர்கள் அல்ல. ஒருவேளை நீங்க இந்த பக்கம் அந்த பக்கம் பார்க்கும் பொழுது உங்களோடு யாருமே இல்லாததை போல தோன்றலாம். ஆனா கர்த்தர் சொல்கிறார், அவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுடைய வருகையும் போகையும் கர்த்தருக்கு தெரியும். உங்க அலைச்சல் கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்க கண்ணீரை கர்த்தர் காண்கிறார். அப்ப ஏன் பிரதர், ஏன் அண்ணா எனக்கு இன்னும் எனக்கு எந்த ரிசல்ட்டும் வரல, பதில் வரலன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? கர்த்தர் நம்மை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அவர் நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் தனிமையானவர்கள் அல்ல. மனிதர்கள் யாருமே இப்படி சொல்ல முடியாது. இயேசு சுவாமி எப்ப சொல்றார் தெரியுமா? அவர் எடுத்துக்கொள்ளப்படுகிற நேரத்துல, இந்த பூமியை விட்டு எடுத்துக்கொள்ளப்படுகிற நேரத்துல அவர் சொல்லுகிறார், நான் உங்களோடு கூட இருக்கிறேன் சதா காலங்களும், இந்த உலகம் முடிகிற வரைக்கும் நான் உன்னோடு கூட இருப்பேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். அது மட்டும் இல்ல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வாழும் பொழுது அவர் சொல்றாரு, நான் போவேன், ஆனா எப்பொழுதும் உங்களோடு கூட இருந்து உங்களை திக்கற்ற பிள்ளைகளாக கைவிடாதபடிக்கு தேற்றரவாளன் பரிசுத்த ஆவியானவரை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்பதாக இயேசு சொன்னார். இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களோடு ஆவியானவர் இருக்கிறார், உங்களோடு கூட அவர் பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் தனிமையானவர்கள் அல்ல. நீங்க அதை நினைச்சு கூட பார்க்காதீங்க. நான் தனியா இருக்கிறேன், எனக்கு யாரும் இல்லை, நான் அனாதை அப்படின்னு சொல்லாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுக்காக காரியத்தை வாய்க்க பண்ணுவார், உங்களுக்காக வழக்காடுவார், உங்களுடைய கரம் பிடித்து அவர் உங்களை நடத்துவார். நடக்க முடியாத சூழ்நிலையில அவர் உங்களை சுமந்து கொண்டு போவார். கவனிங்க, நான் அனுபவித்து சொல்ல முடியும், இயேசுவோடு வாழ்கிற வாழ்க்கைன்றது அவ்வளவு இனிமையான ஒரு வாழ்க்கை. It's very pleasant life. ஏன் அப்படின்னா, அவர் குறைகள் மத்தியில நம்மை நடத்துவது மட்டுமல்ல, அவர் நமக்கு ஒரு குறைவும் இல்லாம நடத்திடுவார். அல்லேலூயா. அவர் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கிறார். இவ்வளவு பெரிய தெய்வம் நமக்கு சொந்தமான தெய்வமாய் நம்மோடு கூட இருக்கும் பொழுது அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் இல்லை. அவரே சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்பதாக. இந்த உலகத்துல நம்மை விட்டு அநேகர் பிரிந்து போகலாம். நம்மோடு கூட இருப்பதற்கு பலவிதமான தகுதிகளையும் அவர்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம இயேசு நம்மோடு கூட இருக்கிறார், உங்களோடு இருக்கிறார். இந்த உலகத்துல யாராவது நம்மோடு கூட இருக்கிறோம்னா படிப்பு, அழகு, அந்தஸ்து, பதவி இது எல்லாம் பார்த்து தான் ஆட்களோடு பழகுவாங்க. அவங்களுக்கு ஏற்றா போல் இருந்தால் தான் பழகுவாங்க. அப்படி இல்லைன்னா பழகவும் மாட்டாங்க, நம்ம கூட இருக்கவும் மாட்டாங்க, யாரா இருந்தாலும் சரி. ஆனா இயேசு அப்படிப்பட்டவர் அல்ல. நீங்க எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். ஒரே ஒரே காரியம் என்ன தெரியுமா? இந்த உபதேசத்துக்கு வசனத்துக்கு பயந்து நீங்க வாழும் பொழுது இயேசுவோடு வாழ்கிற வாழ்க்கை இனிமையான ஒரு வாழ்க்கையா இருக்கும். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், பயப்படாதீங்க. அவருடைய வலது கரத்தின் கீழே நீங்க இருக்கிறீங்க. சத்ரு உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்க. நீங்க சொன்ன வாக்கின்படியாக நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. யாரெல்லாம் தனிமையிலும் கைவிடப்பட்டு அவமானத்துல நிந்தையில இருக்கிறார்களோ, டச் தெம் ஓ லார்ட். அவர்களோடு நீர் இருந்து நீர் செய்கிற பெரிய காரியங்களை அவர் கண்கள் காணட்டும். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா வேலைகளையும் ஆசீர்வதியும். ஜீவனுள்ள தேவனே, இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all.